அனைவருக்கும் வணக்கம். ஆனி பௌர்ணமி எந்த தேதியில் வருது, திதி நேரம் எவ்வளோ நேரம் இருக்குது, பௌர்ணமி அன்று varahi amman வழிபாடு எப்படி எளிமையான முறையில் செய்யலாம். இந்த pournami valipatu ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இந்த பௌர்ணமி அன்று நீங்கள் என்ன கேட்டு வழிபாடு செய்தாலும் அது நிச்சயமாக நமக்கு நடக்கும். ஆனி பௌர்ணமி எந்த தேதியில் வருது அப்படின்னா ஆனி மாதம் 7ஆம் தேதி, ஜூன் மாதம் 21ஆம் தேதி, 21/6/2024 வெள்ளிக்கிழமை அன்று நமக்கு பௌர்ணமி வருவதனால் மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை பார்த்திங்க அப்படின்னா முழுவதுமாகவே நமக்கு திதி இருக்கின்றது. காலை, அதாவது வெள்ளிக்கிழமை காலை 7:45 மறுநாள் காலை 7:30 வரை நமக்கு இருக்குது. அதாவது 7:19 வரை நமக்கு திதி நேரம் இருக்கின்றது. அதனால் வெள்ளிக்கிழமை இரவு நேரம் நமக்கு pournami valipatu மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அந்த நேரத்தில் varahi amman வழிபாடு செய்யலாம், மகாலட்சுமி பூஜை செய்யலாம், குபேர பூஜை செய்யலாம், குலதெய்வ வழிபாடு செய்யலாம். நம் செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடும் பார்த்திங்க அப்படின்னா மிக மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இரட்டிப்பு பலன் கிடைக்கும். மற்றும் உங்கள் வீட்டு பக்கத்தில் கோவில் இருக்கின்றது அப்படின்னா வெள்ளிக்கிழமை மாலை நேரம் போயிட்டு வழிபாடு செய்வது இன்னமும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய குலதெய்வத்தோட அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். பௌர்ணமி என்று குலதெய்வம் வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த நாளன்று நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய குடும்பம் செல்வ செழிப்புடன் வாழும், வாழ்க்கை ரொம்ப செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது இருக்கின்றது. ஏன்னா பௌர்ணமி என்று கடவுளுக்கு மிகவும் சக்தி இருக்கும். நம் கேட்கின்ற அனைத்து வரங்களுமே நமக்கு நடக்கும். நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் அனைத்துமே நடக்கும். இந்த பௌர்ணமி என்று எப்படிலாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ குபேர பூஜை செய்கிறீங்க அப்படின்னா 108 நாணயம் எடுத்து குபேரரோட 108 போற்றி சொல்லி நீங்கள் குபேர பூஜை செய்யுங்க. அதே போல் மகாலட்சுமி பூஜை செய்கிறீங்க அப்படின்னா நாணயத்தை வைத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். லக்ஷ்மி தாயார் படத்தை எடுத்துகிட்டு நீங்கள் அந்த படத்தை அலங்காரம் செய்துட்டு நீங்கள் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து 108 முறை உங்களுடைய நாமமோ அல்லது 108 போற்றியோ சொல்லி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா குலதெய்வத்தை படம் இல்லை அப்படின்னா ஒரு செம்பில் தண்ணீர் எடுத்து வைத்து அதை உங்கள் குலதெய்வமாக நினைத்து 108 முறை உங்கள் குலதெய்வ பேர் ஏதோ அந்த பேரை 108 முறை சொல்லணும். இப்போ உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லிவிட்டு போற்றி அப்படிங்கிறத சொல்லி 108 முறை நீங்கள் சொல்லி வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நினைத்த காரியம் நிறைவேறும். அதே போல் தான் varahi amman வழிபாடும். varahi amman படமோ சிலையோ இருக்குது அப்படின்னா நீங்கள் சிலை இருக்கிறவங்களாம் பௌர்ணமி என்று அபிஷேகம் பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் படம் மட்டும் இருக்குது அப்படின்னா அந்த படத்தை சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் வைத்துட்டு மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்துட்டு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ நீங்கள் ஏற்றி வைத்துட்டு ஒரு செம்பில் தண்ணீர் வச்சுக்கோங்க. இன்னும் பௌர்ணமி என்று நீர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். செம்பிலையோ அல்லது கிளாஸில் கூட நீங்கள் தண்ணீர் வைக்கலாம். சுத்தமான தண்ணீர் பிடிச்சி அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கூட நீங்கள் வைக்கலாம். பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இது போட்டு வைக்கும்போது ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். தெய்வீக கடாட்சத்தை அதிகரித்து கொடுக்கும். பௌர்ணமி என்று பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டு வெளியே வாசல்லையும் ஒரு செம்பிலையோ அல்லது டம்ளர்லேயோ தண்ணீர் வைப்பது இன்னமும் சிறப்பாக இருக்கும். நம்ம பௌர்ணமி என்று நம்ம சந்திரனை வழிபாடு செய்வது நமக்கு நல்ல ஒரு பணவரவு வந்து அதிகமாக நமக்கு கிடைக்கும். அதனால் பௌர்ணமி என்று சந்திரனை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வராகி அன்னையோட 108 போற்றி சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்கள் வராகி அன்னைக்கு, அல்லது அவங்களுடைய நாமத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்கள். குங்குமத்தாலையும் அர்ச்சனை பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லது நாணயத்தால் அர்ச்சனை பண்ணலாம், பூக்களாலையும் அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனை செய்துவிட்டு அவங்களுக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் வந்து பாயாசம், இந்த மாதிரி இனிப்பு வகையான சர்க்கரை பொங்கல், அல்லது நீங்கள் வந்து வெறுமனே பாலில் சர்க்கரை போட்டு கூட வைக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். வராகி அன்னை அருளால் நீங்கள் நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். அடுத்த பௌர்ணமிக்குள்ளே உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். பௌர்ணமி வழிபாடை வந்து தவற விட்டுறாதீங்க. இப்போ வந்து தினமும் வராகி அன்னை வழிபாடு செய்து பழக்கம் இல்லை அப்படி இருப்பவர்கள் கூட பௌர்ணமி அவங்களுக்கு உரிய தினம், பஞ்சமி இது போன்ற நாட்களை வழிபாடு செஞ்சாலே வராகியனோட அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ படம் சிலை இல்லாதவர்கள் வந்து விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். விளக்கு வந்து அகல் விளக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, பித்தளை விளக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, வராகி அன்னைக்குன்னு ஒரு விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். அந்த விளக்கு தினமும் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணுமா அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ வந்து வராகினி படம் சிலை இல்லை அப்படின்னு நீங்கள் விளக்கு மட்டும் ஏற்றி வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த நாள் வந்து நீங்கள் ஏற்றி வைக்கிறீங்களோ அந்த நாள் மட்டும் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். அதாவது பௌர்ணமி அன்று, பஞ்சமி தினத்தன்று, அஷ்டமி தினத்தன்று, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, நல்ல நாள் தினத்தன்று நம்ம வந்து வராகி அன்னைக்கு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். பௌர்ணமி அன்று வந்து வழிபட தவறாதீங்க. முடிந்தளவு இரவு நேர வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாலை 6 மணிலேருந்து இரவு 9 மணிக்குள்ளே வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னு லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல், வராகியன் பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.